என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தில் இன்றைக்கி கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. உங்களோட பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அப்பாவுக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம். ரொம்ப சந்தோஷப்படுவார். கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி தருவார். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்கள் கூட பேசணும்னு வந்திருக்கிறேன். டிசம்பர், ஜனவரி இந்த 2 மாதமும் சீரடிக்கு என்னால் போக முடியல. என்னால் போக முடியலன்னு சொல்லலை, அப்பா நம்மளை அழைக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சீரடிக்கு அப்பா அழைச்சா மட்டும்தான் நம்மளால் போக முடியும். அதே போல் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி சீரடிக்கு போகலான்னு அப்பா அழைச்சிருக்கிறாரு. 11, 12, 13 மொத்தம் 3 நாட்கள். 11ஆம் தேதி போகிறோம், 13ஆம் தேதி வரோம். இங்கேருந்து விமானத்தில் தான் போகிறோம். நேராக ஷீரடிக்கு போகிறோம். ஷீரடியில் இறங்கி அங்கே இருக்கிற எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்குறோம். அப்பாவை பரிபூர்ணமாக தரிசனம் பண்ணுறோம். அங்கே உட்காந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம். எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு திரும்பவும் ஷீரடியிலே வந்து அங்கேருந்து எழுந்து நம்ம இப்போ திரும்ப நம்ம இங்கே வந்து சென்னைக்கு வரோம். சென்னையிலேருந்து தான் போகிறோம். விமானத்து மூலம் தான் இந்த முறையும் போகிறோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு இந்த பயணம் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு முறையும் போகும்போதும் அப்பாவோட இடத்துக்கு போகும்போது நமக்கு புதுவித உற்சாகமும் சந்தோஷத்தையும் தருகிறது. நான் ஒரு சில பயிற்சிகள் செஞ்சுருந்தேன். அந்த பயிற்சியை இந்த 11ஆம் தேதி போய் அப்பா பாதத்தில் நின்று அங்கே முடிச்சுட்டு வரலான்னு இருக்கிறேன். அதுக்கப்புறமா அவங்க கூட எப்பயும் போல சந்தோஷமாக பேசலாம். புதிய சக்தியை அப்பா கொடுத்துருப்பார். அதான் உண்மை. அது என்னன்றது நான் உங்களுக்கு பொறுமையாக அப்புறமா விளக்கமாக சொல்கிறேன். இந்த பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா உங்கள் கூட ஃப்ரீயாக பேசலாம். சாய்ராம். யாராவது சீரடிக்கு சாயன்னா நீங்கள் போகும்போது என்னை அழைச்சின்னு போகிறீங்களான்னு விருப்பப்படுறவங்க மட்டும் நம்மளுடைய இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இல்லை வாட்ஸ்அப்புக்கு வந்து உங்கள் தகவலை சொல்லுங்கள். நான் உங்களுக்கான எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறேன். இது வந்து நான் வந்து பேக்கேஜில் இட்டுன்னு போகல, அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். இது டூரேஜ் பேக்கேஜெல்லாம் இல்லை. அதுமாதிரி நான் டூரும் இட்டுன்னு போகல. இது டூர் இல்லை. தயவு செஞ்சு அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் டூருக்கு போகல சாய்ராம். நம்மளுடைய பயணம் ஒன்லி ஆன்மீக பயணம். அப்பாவோட பரிபூர்ணமான தரிசனமும் அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதமும் கிடைக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் கூப்பிட்டுன்னு போகிறேன். அதே போல் நிறைய பேர் என்னால் கூப்பிட்டுன்னு போக முடியாது. நான் போகும்போது நான் பெற்ற இன்பம் மற்றவங்களும் பெறணும். அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் ஒரு குறிப்பிட்ட பேரை மட்டும்தான் என்னால் கூப்பிட்டுன்னு போக முடியும். நிறைய பேரை கூப்பிட்டுன்னு போனதில்லை. எனவே முதலில் யார் வருகிறார்களோ அவர்களை நான் அழைச்சிக்கின்னு போகிறேன். பிப்ரவரி 21ஆம் தேதி, பிப்ரவரி 11லேருந்து 13, நல்லா புரிஞ்சுங்க. 11லேருந்து 13 விருப்பம் இருப்பவர்கள் முன்னாடியே சொல்லுங்கள். கண்டிப்பாக அவர்களை அழைத்து செல்ல நான் தயாராக இருக்கிறேன். அப்பாவை நாம் அனைவரும் சேர்ந்து தரிசனம் பண்ணலாம்.
அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வரலாம். நிறைய பேர் ட்ரெயினில் எப்போன்னு சொல்லியிருக்கேன், ட்ரெயினில் போன சாய்ராம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான கால அட்டவணையும் பார்த்துன்னு இருக்கிறேன். சீக்கிரமாக ட்ரெயினில் போகிறதற்கான அறிவிப்பு வெளியே வரும். ஏன்னா நிறைய குழந்தைங்க, என் சாயண்ணா நீங்கள் மட்டும் அடிக்கடி சீரடி போயிட்டு வரீங்களே, என்னை கூட்டின்னு போக மாட்டீங்களான்னு நம்ம பிரார்த்தனை மையத்தில் வர குழந்தைங்களே என்னை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஃப்ளைட்டில் அவங்களால வர முடியாத சூழ்நிலை. அதனால் விரைவில் ட்ரெயினுக்கும் பார்த்துன்னு இருக்கிறேன். அதுக்கான அறிவிப்பும் சீக்கிரம் சொல்லலாம். ஏன்னா ட்ரெயினில் சில சிக்கல்கள் இருக்குது. 5 நாள் ஆகுது, இல்லை 4 நாள் ஆகுது. நம்ம 2 துவாரகமாயே விட்டுட்டு என்னால் அவ்வளோ தூரம் பயணம் பண்ண முடியல. அந்த ஒரு காரணத்துக்காக ட்ரெயின் இதை தள்ளி தள்ளி வருது. மற்றபடி ட்ரெயினில் போகிறத பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. ஏன்னா 5 நாள் இங்கே நான் இருக்க முடியாது, அதுதான் பெரிய சிக்கலாக இருக்குது. அப்போ அதுக்கும் ஒரு நல்ல வழியை காட்டணும்னு நான் வேண்டிக்கிறேன் சாய்ராம். இந்த பயணம் நல்லபடியாக நடக்கணும். வர விருப்பம் இருப்பவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறேன் சார். வாட்ஸ்அப்பில் இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க. ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.